ஒருத்தருக்கு பெண் குழந்தை வேணும்னு ஆசை. என்ன குழந்தை? என்னடா வம்பா போச்சு, எல்லாரும் ஆம்பளை புள்ள தான் கேட்பாங்க, என்னடா பெண் குழந்தை கேட்கிறாங்களே அப்படின்னு ஒரு ஆசை. அவங்களுடைய பரம்பரையில 4 தலைமுறைகளாக ஆண் பிள்ளைகள் மட்டும்தான் பிறக்கிறாங்க, பெண் பிள்ளைகளே பிறக்கல. அப்ப அவங்களுக்கு என்ன தோணும்? நம்ம வீட்டுக்கு ஒரு பெண் பிள்ளை, பெண் மகள் வேணும் முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப பசங்களே வேணாம் அப்படின்னு முடிவு எடுக்கும்போது யார்கிட்ட போவாங்க? அப்ப சுவாமி கிட்ட போவாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வேண்டுதல் நடக்கணும்னா ஒவ்வொரு சாமியா எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில யார்கிட்ட வருவாங்க? பாபா கிட்ட வந்தாங்க. சரி, இவரையும் கொஞ்ச நாள் கும்பிட்டு பார்ப்போம், நமக்கு ஏதாவது பொண்ணு கிடைக்குதா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு. அதே மாதிரி பாபாவை வழிபடுறாங்க. பாபாவை வழிபடும் போது அவங்களுக்கு கரு உருவாகுது. கரு உருவானோன்னு ஒரு பயம், எங்க இது பையனா பிறந்துருமோ, ஏன்னா ஏற்கனவே 3 பையன் பிறந்துருச்சு, ஏற்கனவே 3 பையன், 4வது பையன் பிறந்துடக்கூடாது, பொண்ணுதான் பிறக்கணும் அப்படின்னு பாபாவை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தீர்க்கமா பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு டெலிவரி டைம் வந்துடுச்சு. உள்ள டாக்டர் உள்ள கூட்டி போய் ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போயிட்டார். வெளியே எப்படி இருப்பாங்க எல்லாரும்? எல்லாரும் பையன் பிறக்கணும்னு நினைக்குவாங்க. இவங்க வெளியே ஆண்டவா பையனே பிறக்கக்கூடாது. எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல கேட்கறதுக்கு. ஆண்டவா பையனே பிறக்கக்கூடாது, பொண்ணு தான் பிறக்கணும். ஆச்சரியம் பாருங்க, அது ஒரு வெள்ளிக்கிழமை காலை 11 மணி அளவில் சரியாக அழகான பெண் குழந்தை பிறக்கிறது. சரி, பொண்ணு பிறந்துருச்சு. பொண்ணு பிறந்த உடனே என்ன எப்படி இருக்கும் அவங்களுக்கு குடும்பம்? அது வெள்ளிக்கிழமை தான் பொண்ணு பிறந்தா என்ன ஆகும் சொல்லவா முடியும்?
மகாலட்சுமி.
பொண்ணு பிறந்தாலே மகாலட்சுமி தான். அது வெள்ளிக்கிழமை பிறந்தா அஷ்டலட்சுமி பிறந்தாச்சு, அவ்வளவுதான். அப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தாச்சு, அப்பாடா சூப்பர். அப்ப எல்லாரும் என்ன செல்லத்தெல்லாம் எங்க வைப்பாங்க, பாசத்தெல்லாம் எங்க வைப்பாங்க?
பொண்ணுகிட்ட.
இது வரைக்கும் 3 பேர் மேல இருந்த பாசம் எல்லாம் குறைஞ்சு போய் புள்ள மேல பையன் போயிடுச்சு. வேற உங்களுக்கு 2 பையன் தானே, உங்களுக்கு ஒரு அண்ணன் தானே, எங்க வேண்டாம் வேண்டாம் இங்க உட்காந்து பாருங்க. நாலாவதா பொண்ணு மேல அத்தனை பேருக்கு ஒரு பாசம் ஆயிடுச்சு. அந்த குடும்பமே கொண்டாடுது. நல்ல பாரம்பரியமான ஒரு குடும்பம். அந்த வீட்டுல ஒரு பெரிய கிணறு இருக்கு. அந்த வீட்டுல அந்த கிணறு எப்படி இருக்கும்னா ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும், பார்க்க கண்ணாடி மாதிரி. ஸ்விம்மிங் பூல் இல்ல, கண்ணாடி மாதிரி இருக்கும். அப்படி பார்த்தா பளபளபளன்னு தெரியும். இந்த குழந்தை வளர வளர எது எடுத்தாலும் தூக்கி போடும், எது எடுத்தாலும் தூக்கி போடும், கையில கிடைக்கிறதெல்லாம் தூக்கி போடும். கரெக்டா எங்க போடும் தெரியுமா? கிணத்துல தான் போடும். எங்க போடா? கிணத்துல தான்.
கிணறு காம.
இது நம்ம செல்ல பிள்ளையாச்சே. இவங்க என்ன பண்ணுவாங்க, கிணத்துல விழுந்துருச்சுன்னா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, பக்கெட்டை விட்டு அப்படியே எடுப்பாங்க. அந்த அதுக்கு ஒன்று, அது ஒன்று போடுவாங்க, எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒன்று. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, இவங்க தான் பாபாவை கும்பிட்றவங்களாச்சே. சுவாமி கொஞ்சம் அப்படியே நேராக குழந்தை என்ன பண்ணுது, நேராக போய் கிணத்துக்கிட்ட போய் ஒரு மண் பொம்மை, பாபா மண் பொம்மை, அப்போல்லாம் மண்ணில் இருக்கிற பொம்மை பாபா. அதை என்ன பண்ணுறாரு, எடுத்து அந்த பொண்ணு கிணத்துல போட்டாச்சு. கிணத்துல போடுறத அவங்க அம்மா பார்த்துறோம், ஐயையோ நம்ம மக பாபாவை தூக்கி கிணத்துல போட்டாச்சு, நமக்கு ஏதோ அசம்பாவிதம் ஆயிருமோட்டு கிணத்துல விழுந்து எல்லாம் பதறி போயிடுறாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த பாபாவை இறங்கி எடுக்கணும். அது ஒரு சாயங்கால நேரம். அது ஒரு கிணத்துல இறங்க முடியுமா?
சாயங்காலம்.
வேலை செய்யறவங்களாம் வேற போயிட்டாங்க, 4-5 பேர் வேலை செய்யறவங்களும் போயிட்டாங்க. அடுத்த நாள் காலைல போவாங்க, ஐயோ அதுக்குள்ள மண்ணு பொம்மை என்னவாம் கரைஞ்சு போயிடும். வீட்டுக்கார்ட்ட வந்தோன்னே சொல்றாங்க, எங்க என்னங்க உங்க மகா உங்க பொண்ணு இப்படி பண்ற அப்படிங்க, தூக்கி போட்டா அப்படி பாபா, எனக்கு வேற என்னமோ கவலையா இருக்குங்க. பாபாவுடைய சிலையவே தூக்கி கிணத்துல போட்டதுனால இவங்களுக்கு என்ன ஒரு வருத்தம்னா, பாபாவுடைய வரத்தில் பெண் பிள்ளை பிறந்ததுனால இந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு ஒரு பயம், ஏதாவது ஆயிடுமோ. ராத்திரியில அவங்க லைட் எல்லாம் வச்சு அடிச்சு பாக்குறாங்க, ஒன்னும் கண்ணுக்கு தெரியல, எடுக்க முடியல, அச்சாச்சோன்னு ஒரு ராத்திரி முழுக்க தூக்கம் இல்லை. காலையில எந்திரிச்சோன்னு விடிய காலையில சுவாமி கிட்ட போய் வேண்டிக்கிட்டு கிணத்துல அவங்க அப்பாவே, குழந்தையோட அப்பாவே இறங்குறாரு. அந்த மண்ணு பொம்மை என்ன ஆயிருக்கும், கிட்டத்தட்ட பாதிக்கு மேல கரைஞ்சு போச்சு. மனசு எப்படி இருக்கும்?
பயம்.
இந்த பொம்மையை இறங்கி எடுத்துட்டாங்க. இறங்கி எடுத்து பாதி இருக்கு, பாதி காணும்.
எடுத்துட்டாங்க.
இப்ப அந்த மண் பொம்மையை என்ன பண்ணுவீங்க? வச்சிருக்கலாமா, தூக்கி போடலாமா?
வச்சிருக்கணும்.
உடனே நம்ம பெரியவங்களாம் சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சம் தேஞ்சு போச்சு இதாயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, வச்சிருக்க கூடாது. கிணத்துல விழுந்தது நீங்க ஒன்னா கிணத்துலயே இருக்கட்டும், இல்லைன்னா எங்கேயாவது கோயில்ல போய் வச்சிருவோம். அதான் கண் இல்ல, மூக்கு இல்ல, வாய் இல்ல, ஒண்ணுமே இல்லையே. அப்ப நேரா போய் எங்க போய் போட போறாங்க? எங்கேயோ ஒரு கோயில்ல கொண்டு போய் வைக்கிறதுக்கு போறாங்க. அந்த கோவில் ஒரு முருகருடைய கோவில். என்ன கோவில்?
முருகர்.
முருகருடைய கோவில். அந்த கோவில்ல போய் வைக்கலாம், இங்க போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்துக்கு பின்னால போய் வைக்கலாம்னு போறாங்க. பார்த்தாக்கா அங்க மயிலோட ஒரு முருகனுடைய படம் அழகா இருக்கு.
அந்த முருகருடைய படத்தை பார்த்தோன்னே அச்சோ இதை வச்சுட்டு இந்த முருகர் படத்தை எடுத்துக்கலாமா, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, பாபா கிட்ட வேண்டிக்கிட்டு, பாபா பாபா இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் இங்க வச்சிடுறேன், முருகருடைய படத்தை எடுத்துட்டு வரேன்ட்டு முருகனுடைய படத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. சாய் போய் இப்ப முருகர் வந்துட்டாரு. சாய் போய் முருகர் வந்தாச்சு. இப்ப நேரா வீட்டுக்கு வந்து எங்க வைப்பாங்க சுவாமி படத்தை? அது அவ்வளவு அழகா இருக்கார் முருகர். எப்படி இருக்காரு? முருகா என்றால் அழகென்று அர்த்தம், அழகென்றால் முருகா என்று அர்த்தம். இரண்டும் கலந்த படத்தில் அவ்வளவு அழகா இருக்கிற காட்சியை பார்த்தோன்னே நேர சுவாமி ரூம்ல மையத்துல வச்சுட்டாங்க. முருகருக்கு உடனே 6 விளக்கு போட்டு உடனே முருகருக்கு ஏதோ ஒரு பஞ்சாமிர்தம் செஞ்சு ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. இப்ப என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த படம் ரொம்ப அழகா இருக்கு, இதையும் நம்ம குழந்தை தூக்கி போட்டுற போது இதுக்கு ஏதாவது இடையில டேபிள் கீபிள் வச்சு மறைச்சு இப்படி வராத மாதிரி பண்ணிருக்குன்னா அதுக்கு ஒரு அட்டாக் வச்சிடுறாங்க. நம்மளால தான் நோண்டிக்கிட்டே இருப்பா. அப்படியே குழந்தை இல்லையா, பெண் குழந்தை இல்லையா, எது கிடைச்சாலும் போய் சாவி கிடைச்சா தூக்கி போடுறது, அது கிடைச்சா தூக்கி போடுறது, செல்ல மகளாச்சே விட்டு கேட்க முடியாது. குட்டி குழந்தைக்கு என்ன தெரிய போகுது. அப்புறம் அந்த போட்டோவுக்கு அனுதினமும் ப்ரேயர் பண்ணி பிரார்த்தனை பண்றாங்க. அப்புறம் வேற ஒரு பாபாவுடைய போட்டோ வச்சிருக்காங்க, பாபாவுக்கும் வேண்டிக்கிறாங்க. இந்த முருகருடைய போட்டோ வந்த உடனே ஒவ்வொரு மாதமும் சஷ்டி நாளில் அந்த வீட்டுல அந்த அம்மாவுக்கோ இல்ல அந்த கணவருக்கோ முருகர் கனவில் வருவார். ஒரு சஷ்டியில வீட்டுக்காரமாக்கு வரும், ஒரு சஷ்டியில வீட்டுக்காரையாக வரும். இந்த சஷ்டியில சொல்லுவாங்க, ஏங்க நேற்று முருகர் வந்தாருங்க கனவுல. அப்படியா, என்ன சொன்னார்? ஒன்னும் சொல்லலைங்க, ஆசீர்வாதம் மட்டும் போயிட்டாருங்க. அடுத்த சஷ்டியில இவருக்கு வரும், ஏண்டி முருகர் வந்தாருடி, என்ன சொன்னார்? ஒன்னும் சொல்ல, ஆசீர்வாதம் மட்டும் போயிட்டார். இப்படியே நடந்து கொண்டிருக்கிற தருணத்துல மறுபடியும் ஒரு 1.5 வருஷம் கழிச்சு இந்த அம்மா மறுபடியும் மாசம் வராங்க. என்ன வராங்க? ஏய், 4 குழந்தை வச்சு நான் நாலாவது வந்து பொண்ணு ஆயிடுச்சு, மறுபடியும் மாசம் ஆயிடுச்சு, மறுபடியும் சிசேரியன் பண்ண முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சுவாமி விட்டுட்டாருங்க, என்னங்க பண்ணுவோம், சரி விட்டுருவோம் அப்படின்னு ஒண்ணு அவர்களுக்கு மறுபடியும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை பெண் குழந்தையாக மறுபடியும் பிறக்கிறது. 3 பையன் 2 பொண்ணு, அப்ப மொத்தம் 5 ஆச்சு. 5 பேர் வீட்டுல இருந்தா எப்படி இருக்கும் கற்பனை பண்ணி பாருங்க. ரெண்டே சமாளிக்க முடியா? ஏமா ரெண்டு சமாளிக்க முடியல, கொஞ்சம் சமாளிக்க முடியா என்ன பார்த்தோம். அப்ப யோசிச்சு பார்க்கலாம் சச்சின். 5 குழந்தைங்க, ஒரு அம்மா அப்பா, ஒரு தாத்தா பாட்டி, அந்த வீடு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இப்போ முருகர் தானே வந்தார், அழகா வந்தார்ல. முருகர் வந்தோடனே யார் பிறக்கணும்? பையன் தானே பிறக்கணும். ஆனா ஏன் பொண்ணு பிறந்துச்சு? அது அவங்களெல்லாம் கேட்கணும்.
ஏன்னா அவங்க தான் பிரார்த்தனை பண்ணிருக்காங்க. என்ன பிரார்த்தனை பண்ணிருக்காங்க? எங்களுடைய குலத்திற்கு எங்களுடைய வம்சத்திற்கு மகாலட்சுமி தான் வேணும், எங்களுக்கு பையன் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப ரெண்டாவதா பெண் குழந்தை பிறக்குது. பாபாவுக்கு நன்றி சொல்றாங்க, முருகருக்கு நன்றி சொல்றாங்க. குழந்தை வளருது, குழந்தை வளர்றாங்க. அதுல ஒரு குழந்தை முருகரை கும்பிடுது, ஒரு குழந்தை பாபாவை கும்பிடுது. இந்த குழந்தைங்க வளர வளர ஒரு சின்ன ஒரு சண்டை வரும். முருகர் கோயிலுக்கு ஒரு குழந்தையை கூட்டிட்டு போனா இந்த கோயில் பாபா கோயிலுக்கு கூட்டிட்டு போங்கன்னு அடம் பிடிக்குமா. நீங்க முருகர் கோயிலுக்கு கூட்டு போறீங்கல்ல, என்ன பாபா கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க. பாபா கோயிலுக்கு கூட்டிட்டு போனாக்கா இந்த குழந்தை என்ன முருகர் கோயிலுக்கு கூட்டிட்டு போங்கன்னு அடம் பிடிக்குமா. இப்ப இவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு கோயில் கட்டுவோம், பின்பக்கம் தோட்டத்துல வீட்டுக்குள்ளேயே ஒரு கோயில் கட்டுவோம். ஒரு பக்கம் முருகரை வைப்போம், ஒரு பக்கம் பாபா வைப்போம். எப்படி அப்படின்னு கேட்டு ஐடியா கேட்கறாங்க. இந்த குழந்தை, நம்ம குழந்தை, நம்ம பெரியவங்க தான், நம்ம தான் குழந்தையாவே மாறிடுவோம். பெரியவங்க போய் போய் பெரிய மனுஷங்கிட்ட போய் இந்த மாதிரி பண்ணலான் இருக்கோம்னு, சரி சரி பார்க்க அழகா இருக்கணும், புரியுதா, முருகன் ரொம்ப அழகா இருக்கணும் அப்படின்னு முருகர் கும்பிடுற குழந்தை, பாபா அழகா இருக்கணும்னு பாபா கும்பிடுற குழந்தை. உடனே என்ன பண்றாங்க, பின்பக்க தோட்டத்துல முருகரையும் பாபாவையும் அழகாக கோயில் கட்டுறாங்க. கோயில் கட்டினா என்ன பண்ணணும்? சின்னதா முறைப்படி கும்பாபிஷேகம் பண்ணணும். இந்த ரெண்டு குழந்தைங்கள்ல அப்ப முதல்ல போய் சுவாமி கிட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். எந்த முதல்ல முருகர் கோயிலுக்கு போறதா பாபா கோயிலுக்கு போறதான்னு ஒரு சண்டை. இந்த ரெண்டு குழந்தைங்கள்ல நான் முருகர் கோயிலுக்கு போவேன், நான் பாபா கோயிலுக்கு போவேன்னு சண்டை போடுது. இப்ப யாரை எந்த கோயிலுக்கு கூட்டு போறது ஒரு பஞ்சாயத்து. ஆனா ரெண்டு பேருமே செல்லம் அதிகம். இப்ப எந்த கோயிலுக்கு கூட்டு, என்ன தமிழ் தானே பேசிட்டு இருக்கேன். இரண்டு குழந்தைகளும் இரண்டு கண்கள் போல அந்த ரெண்டு பெண் பிள்ளைகள் மீது உயிரே வச்சிருக்கிற அந்த அம்மாவும் அப்பாவும், அந்த தாத்தாவும் பாட்டியும், சித்தப்பாவும் சித்தியும், பெரியப்பாவும் பெரியமாவும் எல்லாருமே பாசமா இருக்கிறாங்க. ஒரு குழந்தை முருகர் கோயிலுக்கு போய் முதல்ல போயிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிக்கணுங்குது. இன்னொரு குழந்தை என்னது? ரெண்டு குட்டி குட்டி குழந்தைங்க. பாபா கோயிலுக்கு தான் முதல்ல போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும், முருகர் கோயிலுக்கு தான் போகணும். ஐயோ இதுக்கு நான் எங்கய்யா போறது? இப்ப இதை எப்படி நீங்க டீல் பண்ணுவீங்கன்னு நீங்க வெயிட் பண்ணி, நான் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்றேன், தண்ணி குடிக்கிறேன், நீங்க என்னன்னு சொல்லுங்க பாப்போம். ஒரு குழந்தைய அழைச்சிட்டு போறாங்க, இன்னொரு குழந்தைக்கு தெரியாம அருகில் இருக்கிற பாபா கோயிலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அர்த்தம் புரியுதா? என்ன சொல்லி கொடுக்குறாங்க? இங்க பாப்பா, மொத மொத உன் கோயிலுக்கு தான் போறோம், வெளியே யார்ட்டையும் சொல்லக்கூடாது. அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? ரெண்டு பொய் தான். மொத மொத இந்த குழந்தை கோயிலுக்கு தான் போறான்.
இவங்களை ஒரு பக்கம் போயிட்டு, பாரு உன் கோயிலுக்கு மட்டும்தான் வந்திருக்கிறோம், முருகரை மட்டும்தான் கும்பிட்டுருக்கிறோம், அங்க நம்ம போல, இதை சொல்லிவிடாத பாப்பா. அது சரி, நான் சொல்லவே இல்லை. இங்க பாபா கோயிலுக்கு போய் சொல்லியாச்சு. ஒரு கட்டத்துல இந்த குழந்தைங்க என்ன பண்ணிக்கும், பெரியவங்க தான் பொய் சொல்லுவாங்க, பெரியவங்க கடைசி வரைக்கும் பொய் அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க, பொய் சொல்ல பல பொய் சொல்லி மாட்டிக்குவாங்க, அது ஒரு விஷயம். இந்த சின்ன பிள்ளை என்ன பண்ண சண்டை போட்டுக்கிட்டா, ஏய் உனக்கு விஷயம் தெரியுமா, அசுக்கு புசுக்கு நான் தான் எங்க அம்மாவுக்கு ஸ்பெஷல், எங்க அப்பாவுக்கு ஸ்பெஷல், என்ன முருகர் கோயில் கூட்டு போனாங்க. என்னது உன்னை முருகர் கோயில் கூட்டு போனாங்க? கிடையவே கிடையாது, என்ன பாபா கோயில் கூட்டு போனாங்க. உடனே ரெண்டு பேருக்கு என்னாச்சு, சண்டை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. விஷயம் தெரிஞ்சு போயிடுது. உடனே வீட்டுக்குள்ளேயே ரெண்டு பேரும், வீட்டுக்குள்ள குழந்தைங்க சண்டை போட்டா எப்படி இருக்கும் அப்பா அம்மாவுக்கு? அதுக்குள்ள இவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சிடறாங்க. உடனே ரெண்டு குழந்தையும் ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு அடிச்சுட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஒரு 10 நாள், அந்த பக்கம் ஒரு 10 நாள் வச்சிருங்க. அதுக்குள்ள கோயில் வேலையை முடிச்சிட்டு கோயில் வேலையை ஆரம்பிக்கிறார்கள். ஆரம்பிக்கும் போது அந்த குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் செய்வதற்காக யார் என்றே தெரியாத பழனி பக்கத்திலிருந்து முருகரை வழிபடக்கூடிய ஒருத்தரும், ஷீரடியில் பாபாவை வழிபடக்கூடிய ஒருவர் நம்மளுடைய தமிழ்நாட்டுல இப்படி ஒரு இடத்துல பாபா வரப்போறாரு, ஒரு தோட்டத்துல வரப்போறாருன்னு ஞான திருஷ்டியில தெரிஞ்சு கொண்டு அந்த வீட்டிற்கு வருகிறார். அந்த வீட்டுல முருகருடைய அடியவரும் பாபாவுடைய அடியவரும் அங்கு தங்குகிறார்கள். அந்த குழந்தைங்க கொண்டாடப்படுகிறது. அந்த குழந்தைங்களுக்கு பாபாவும் முருகரும் ஒன்றாக இருக்கிற அந்த கோயில் உள்ள வேலை நடக்கிறத பார்க்கறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு ஒரே சந்தோஷம். இதெல்லாம் நடந்துருச்சு. கோயில்ல ஒரு தடுப்பு தான், இந்தாண்ட பாபா, இந்தாண்ட முருகர். அனுதினமும் ரெண்டு கோயிலுக்கும் அந்த குழந்தைங்க போறாங்க. கொஞ்ச நாள்ல கொஞ்சம் பெருசா பூ போடுறாரு பாருங்க, சாமிக்கு பூ விழுது. ஆமா, அந்த பூ அவங்களுக்கு கொடுத்துருங்க, இவங்களுக்கு கொடுத்துருங்க. அந்த குழந்தைங்க அனுதினமும் வளர்ந்துடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் முருகரை கும்பிடுறது குழந்தையும் பாபாவை கும்பிடுற குழந்தையும் கொஞ்சம் பெருசாயிடுறாங்க. அதாவது 12ஆம் வகுப்பு அந்த மாதிரி வந்துடுறாங்க. அப்ப ரெண்டு குழந்தைகளுமே என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வீட்டுல பூஜைய அவங்களே செய்யறாங்க. பாபாவுக்கு உகந்த நாள் அந்த குழந்தையும், முருக உகந்த நாள் இந்த குழந்தையும் செய்யறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா இருக்கிறாங்க. ஆனாலும் மறுபடியும் ஒரு ரகசியம் நடக்குது. ஆனாலும் ஒரு ரகசியம் நடக்குது. ஒரு நாள் கோபத்துல சண்டை போட்டுக்கிட்டு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ரெண்டு பேர் கைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருளை மறுபடியும் கிணத்துக்குள்ள போட்டுறாங்க.
என்ன போடுறாங்க? ஒரு முக்கியமான பொருள், விலை உயர்ந்த பொருள், தங்கத்துக்கு ஈடு இணையான ஒரு பொருள். அப்ப அதை போய் எடுக்க போவாங்கல்ல, அப்ப எடுக்க அந்த கிணத்துக்குள்ள போறாங்க சாயன்பர்களே. நடந்த சம்பவம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் கிணத்துக்குள்ள இறங்கி அதை தேடும் போது மண்ணுக்குள்ள புதஞ்சிருச்சு. மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்கும் போது அவங்க நோண்டுறாங்க, உள்ள விட்டு நோண்டுறதுக்கு ஆள் வச்சு எடுக்கிறாங்க. எடுக்கும் போது முருகருடைய சிலையும் பாபாவுடைய சிலையும் அந்த கிணத்துக்குள்ள இருந்து வருது. ஆச்சரியம் தாங்க முடியல. முருகருடைய சிலையும் பாபாவுடைய சிலையும் மேல வந்த உடனே அவங்களால நம்ப முடியல, இது எப்படி இந்த கிணத்துக்குள்ள இருந்து வரும் அப்படின்னு தெரியல. எடுத்து அவங்க பிரதி அந்த சுவாமி கிட்ட வச்சுட்டு உற்சவர் மாதிரி இருக்காங்க. அந்த அனுதினமும் பூஜை பண்றாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் முருகருடைய இதே சூரசம்ஹார நாளில் அந்த சிலையிலிருந்து பஞ்சாமிர்தம் தானாக வந்தது. இன்னொரு பாபாவுடைய சிலையிலிருந்து கல்கண்டு தானாக வந்தது. இப்ப பஞ்சாமிர்தமும் கல்கண்டும் மாறி மாறி வரும் பொழுது இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் முருகர் தான் பெருசுன்னு குழந்தை இல்ல பாபாவும் கும்பிட கும்பிட ஆரம்பிக்குது, பாபா தான் பெருசுன்னு குழந்தை முருகரை கும்பிட ஆரம்பிக்கிறது. காரணம், இங்க பஞ்சாமிர்தம் வருது, இங்க கற்கண்டு வருது. ஆக மொத்தம் இவர்கள் தங்களுடைய பெரியவங்க கிட்ட ஒப்புக்கிட்டு நம்ம சுவாமி ரெண்டு பேரும் ஒண்ணுதாங்கிற மனப்பக்குவத்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, பாபா வேறல்ல முருகர் வேறல்ல என்று புரிந்து கொள்கிறார்கள். குருவுக்கெல்லாம் குருவா இருக்கிறது யாரு? குருவுக்கெல்லாம் குருவா இருக்கிறது முருகர். எத்தனை நீங்க சித்த புருஷர்களை வணங்கினாலும், எத்தனை நீங்க தெய்வங்களை வணங்கினாலும், ஓம் எனும் மந்திரத்தின் சூட்சம ரகசியம் முருகபெருமானுடைய வேலனுக்கு உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். நீங்க எந்த சித்தரை போய் பார்த்தாலும் முதல்ல யாருக்கு போய் சேரும்? முருகனுக்கு தான் போய் சேரும். அப்போ முருகன் தான் சாயி, சாய் தான் முருகன், முருகன் தான் சாயி, சாய் தான் முருகன். இவர் பார்ப்பதற்கு அழகாக இருப்பார், இவர் பார்ப்பதற்கு பக்கிரி போல இருப்பார். ஆனால் இரண்டும் அழகில் விட அன்பில் மிகச்சிறந்த ஞானம் என்பதை உணர்த்தப்படுறாங்க. நீங்க ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நான் சொல்றது நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இந்த செவிவெளி செய்தியில நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், நம்ம வீட்டுல 2 குழந்தையோ 3 குழந்தையோ 4 குழந்தையோ வெவ்வேறு தெய்வங்களை வணங்கினாலும் பரவாயில்ல, ஆனால் குருவாக இருக்கிற சுவாமியை வணங்கும் பொழுது, அது முருகனை வணங்கினாலும் சரி, சீரடி சாய்பாபாவை வணங்கினாலும் சரி, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நாம் அதை உணர்ந்து வணங்கக்கூடிய செயலில் அவர்களாவே மாறக்கூடிய ஒரு நாள் வரும். அதுவரை நாம நம்ம குழந்தைங்களை இந்த சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடுன்னு போட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது? நிறைய பேரண்ட்ஸ் பண்ணக்கூடிய பெரிய தவறு என்ன?
அவங்களுக்கு ஒரு தெய்வத்தை பிடிக்குதுன்னா நம்ம அதை ஏத்துக்கிற மனநிலையில் நம்ம கிடையாது. சில பேரண்ட்ஸ் இருக்காங்க, என்கிட்ட வரும்போது சொல்லுவாங்க, எனக்கு இந்த சாமி பிடிக்கும், இந்த சாமி கும்பிட சொல்லுங்கன்பாங்க. உங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக கும்பிட சொல்லாதீங்க. உங்க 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 குழந்தைக்கு சமயபுரத்தா பிடிக்குமா கும்பிட விடுங்க. உங்க குழந்தைக்கு வேற முருகரை பிடிக்குமா கும்பிட விடுங்க. உங்க குழந்தைக்கு பாபாவை பிடிக்குமா கும்பிட விடுங்க. உங்க குழந்தைக்கு பிள்ளையார பிடிக்குமா கும்பிட விடுங்க. வள்ளலார பிடிக்குமா கும்பிட விடுங்க. தயவு செய்து தடுக்காதீங்க. ஏன் தெரியுமா? அவர்கள் எங்கு கும்பிட ஆரம்பிக்கிறார்களோ அங்கவே அவர்களுக்கு மாற்றம் நடக்க ஆரம்பிக்கும். விநாயகரை கும்பிட்டா விநாயகருடைய அம்சத்தை சொல்லுங்க. முருகனை பற்றி சொன்னால் முருகனுடைய அம்சத்தை சொல்லிக் கொடுங்க. அம்பாளை பற்றி தெரியும்னா அம்பாளை பற்றி நீங்க சொல்லிக் கொடுங்க. இதை நீங்க சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்க குழந்தைங்க ஜெயிச்சிருவாங்க. இதை நாம நிறைய பேர் என்ன பண்ணுவோம், சொல்ல மறந்துடுறோம். அதனால நம்ம வீட்டுல எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் குருவாய் இருக்கிற முருகனும் பாபாவும் ஒன்றுதாங்கிற ஒரு கதை, செவிவழி செய்தி கதையில நாம தெரிஞ்சுக்கிட்டது போல, நம்மளுடைய வீட்டுல நம்ம குழந்தைங்கள் மனசுல எந்த சுவாமி அவங்க விரும்புறாங்களோ அதுபடி விடுங்க. சில வீட்டுல சொல்லுவாங்க, என் குழந்தை சாமியே கும்பிடுறது இல்லைங்க, இதெல்லாம் பரவாயில்லைங்க, அவன் சாமி தான் கும்பிட்டா பரவாயில்லையே அப்படிலாம் சொல்லுவீங்க. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அதுவும் மனசை லேசா விடுங்க. நீங்க உங்க வீட்டுல உங்களுடைய பூஜை அறையில நீங்க என்ன பண்றீங்கிறத உங்க குழந்தைங்களுக்கு காமிச்சீங்கனாலே உங்கள் குழந்தை ஒரு கட்டத்திற்கு பிறகு தானாக கையெடுத்து கும்பிட ஆரம்பிக்கும். அதுக்கு இங்க இருக்க சங்கீதா அம்மாவை சொல்லலாம். சங்கீதா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஒரு கட்டத்துல இருக்கும்போது அவங்க பையன் கோயிலே கும்பிட மாட்டார். அவன் அந்த அம்மாவுக்கு உடம்பு நல்லா ஆகணுங்கிறதுக்காக தன் மகன் என்ன பண்றாரு, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகருடைய கோயிலுக்கு போக ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் முருகருடைய கோயிலுக்கு போகிறார். அப்ப ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, சுவாமி எப்படி நம்மளை ஆட்கொள்வாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இப்ப நம்ம எல்லாரும் என்ன பண்ண போறோம்? கூட்டு பிரார்த்தனை. இன்னைக்கு அதை ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டேன், சரியா? இன்னைக்கு கூட்டு பிரார்த்தனை. இந்த கூட்டு பிரார்த்தனையினுடைய சிறப்பு உங்களுக்கு தெரியும். முதல்ல சுவாமியினுடைய திருமுகத்தை நீங்கள் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளணும். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல வேண்டிக்கணும். உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா? வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் தான் வேணுமா? கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. பிசினஸ்ல நல்லபடியா இருக்கணுமா? வேண்டிக்கோங்க.